இன்று காலபைரவாஷ்டமி. சிவபெருமானின் ஐந்தாவது அவதாரமே காலபைரவர். காலபைரவரை வழிபடுவதன் மூலம் வாழ்க்கையில் உள்ள துக்கம், பயம் மற்றும் கவலைகள் அனைத்தும் நீங்கும் என்பது ஐதீகம்.
राजसेव्यमानपावनाङ्घ्रिपङ्कजं व्याळयज्ञसूत्रमिन्दुशेखरं कृपाकरम्।
காலபைரவாஷ்டமி அன்று காலபைரவரின் திருநாமங்களை உச்சரிப்பதன் மூலமும் காலபைரவ மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமும் காலபைரவரின் அருளை பெறலாம். ஓம் காலபைரவாய நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபிப்பது அனைத்து சுபங்களையும் தரும். எதிர்மறை சக்திகள் நீங்கி தன்னம்பிக்கையும் நேர்மையான எண்ணங்களும் அதிகரிக்கும். மேலும் காலபைரவருக்கு கடுகு எண்ணெய் மிகவும் பிடித்தமானது. எனவே காலபைரவர் சிலையின் முன் கடுகு எண்ணெயில் தீபம் ஏற்றி அது இரவு முழுவதும் எரியும்படி பார்த்து கொண்டால் எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பு பெறவும், எதிரிகள் வம்பு வழக்குகளில் வெற்றி பெறவும், பணப்பிரச்சனைகளில் இருந்து விடுபடவும், குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் ஏற்படவும் உதவும் என்கின்றனர் ரிஷிகள். முக்கியமாக காலபைரவரின் வாகனம் நாய். கருப்பு நாய்களுக்கு இனிப்பு பண்டங்களை உணவாக கொடுத்தால் காலபைரவரின் அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. குடும்ப உறுப்பினர்களில் யாருக்கேனும் நோய்கள், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் இருந்தால் காலபைரவர் ஜெயந்தி அன்று காலபைரவ சோஸ்திரம் அல்லது அஷ்டகத்தை பாராயணம் செய்வது நிவாரணம் அளிக்க மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் கருப்பு எள், கருப்பு உளுந்து, கருப்பு ஆடைகளை தானம் செய்வது மிகவும் சுபகரமானது என்று நம் புராணங்கள் கூறுகின்றன. நாளை மீண்டும் ஒரு ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். வாழ்க வளமுடன்.
कालभैरवं भजे।
குழந்தையால் குடும்ப.